Hi friends, welcome back to my channel Mani's Time. இந்த vlog மூணு நாளாக எடுத்த vlog தான் ஒரே வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். நாற்பத்தெட்டுக்கு எல்லோரும் ஊருக்கு கிளம்பிட்டோம். மதியம் வைகை ட்ரெயின் ரெண்டு பத்துக்கு தாம்பரத்தில் எடுக்கிறாங்க. தாம்பரத்துலேயே தான் நிற்கும் போல் இருக்குது. அந்த விவரம் எங்களுக்கு தெரியல. அலௌன்ஸ் பண்ணவும் குடு குடு குடுன்னு ஓடணும். இந்த வயசில் ஓட முடியுமா? ஓடுனா முழங்காலுக்கு கீழே ஒரே வலி, தாங்க முடியல. அப்புறம் மெதுவாக போங்க. ட்ரெயின் வந்து தாம்பரத்துலேயே தான் நிற்கிது, சிட்டிக்குள்ளே போகலை. அதாவது எக்மோர்லேருந்து ஏதோ வேலை இருக்காம், அதனால தாம்பரத்துலேயே ஸ்டாப் ஆகிடுச்சி. அது தெரியாமல் ஓட்டமாக ஓடி ட்ரெயின் ஏறி அதுக்கப்புறம் ட்ரெயின் எடுத்தாங்க. இந்த வெயில் நேரத்தில் ட்ரெயினில் புக் பண்ணணும், அன்னையோட தொலைஞ்சோம்னு வச்சுக்கோங்க. அவ்வளோ ஹீட்டு. பத்தாததுக்கு இந்த குட்டி பசங்களை கூட்டிகிட்டு போனால் நம்மளை பேயோட்டாத குறை தான். எதையாவது நொய்யு நொய்யு நொய்யுன்னு கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது. இன்னும் எத்தனை ஊர் போகணும், எத்தனை ஸ்டாப் இருக்குது, எங்கன வந்துட்ருக்கோம் அப்படின்னு கேள்வி. கொஞ்ச நேரம் கண் அசந்து தூங்குங்கன்னு சொன்னால் அது கேட்குறதில்ல. மொத மொதல் நாள் வந்து மக்காச்சோளம் கருதெல்லாம் ஒளிச்சு வச்சுருந்தோம். அதையெல்லாம் வேக வச்சு கொண்டு போயிட்டோம். ஸ்நாக்ஸ் கேட்கும்போது அந்த வேக வச்ச மக்காச்சோளத்தை கொடுத்தோம், சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ட்ரெயினில் வர்றதெல்லாம் கேட்டாங்க. ஒரு சிலது தான் வாங்கி தருவோம், மற்றதெல்லாம் வாங்கி தர மாட்டோம்னு சொல்லிட்டோம். நாலு பேரும் இல்லாத அழிச்சாட்டியம் பண்ணினாங்க. இடையில வேறு ஒரு விழுப்புரத்தில் வந்து ஒரு அரை மணி நேரம் இருக்கும், விழுப்புரம் தான் நினைக்கிறேன், கன்ஃபார்மாக தெரியல, ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருப்பேன். அங்கே வந்து ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே போட்டாங்க, ஏதோ கிராசிங் இருக்குன்னு சொல்லி. அப்படி பார்த்திங்கன்னா எட்டு மணிக்கு மே போகிற ட்ரெயின் எட்டே முக்கால் ஆயிடுச்சு திண்டுக்கல் போகிறதுக்கு. எப்படா சாயந்தரம் ஆகும், சூரிய பகவான் எப்படா மறைவார் அப்படின்ற மாதிரி இருந்தது. வெயில் கொளுத்தி எடுத்துருச்சு. காலையிலேருந்து ஒரு மதியம் வரைக்கும் தங்கச்சி வே அவளோட சீட்டில் உட்காந்துருந்தா. அதுக்கப்புறம் என் பொண்ணை அங்கிட்டு கடத்தி விட்டுட்டு என் சீட்டில் வந்து உக்காந்துக்கிட்டா. உக்காந்துக்கிட்டு பேசுகிற பேச்சு தாங்க முடியல. இந்த மாதிரி தான் இருப்போம் எப்போவுமே, அடிச்சுக்கிட்டும் பிடிச்சிக்கிட்டும். எவ்வளோ ஜாலியாக இருப்போமோ அவ்வளோ ஜாலியாக இருப்போம். அதுக்கப்புறம் கோவம் வந்ததுன்னா ரெண்டு பேரும் சீறிக்குவோம். ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே ரத்தம் தானே, பாசமும் அதிகமாக இருக்கும், கோபமும் அதிகமாக இருக்கும். அவளை விட்டால் நான் அடித்து கூட போடுவேன், சின்ன ப குழந்தையில அடித்த மாதிரி அடிச்சுக்கிட்டு கிள்ளிக்கிட்டே தான் இருப்போம். அப்புறமா ஒரு வழியாக சூரிய பகவான் மலை ஏறுறாரு. அப்படியே செக்க செவந்திருந்தது வானம். அப்பாடி நீ இதுக்கு மேலேனாவது நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு கூலிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போனோம்.
நம்ம ஊருக்கு போகிறது வாரதெல்லாம் பெரிய மலையை கடக்கிற மாதிரி இருக்குது. போயிட்டால் அங்கே இருந்தால் ஜாலியாக இருக்கும், வந்துட்டால் இங்கே இருந்தால் ஜாலியாக இருக்கும். இடையில இந்த ட்ராவலிங் டைம் ஒரு ஆறு மணி நேரத்துக்கு மேலே கடுப்பாயிரும். எட்டே முக்கால் ஆயிடுச்சு. பசங்களாம் பசி பசின்னு ஒரு வழியாக அலட்டி எடுத்து பசியே முடிஞ்சு பசியே தீர்ந்து போச்சு. தியாவெல்லாம் அமைதியாயிட்டா. திண்டுக்கல் வந்து இறங்குறதுக்கே எட்டே முக்கால் ஆயிடுச்சு. அப்புறம் பக்கத்தில் அங்கே இருக்க ஒரு வெஜ் ஹோட்டலில் போய் ஆளுக்கு ஒரு தோசை சட்னி வாங்கி சாப்பிட்டா காரம் காரம் பொறுக்க முடியல. நாங்களே காலையிலேருந்து வெந்து வரோம், இங்கே வேறு சட்னி சாம்பார் கார சட்னி எல்லாம் காக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். பசங்கள்லாம் தோசையை சட்னியை தொட்டு சாப்பிட்றதுக்கு அப்படியே லைட்டாக தொட்டு தொட்டு சாப்பிட்டாங்க. அளவாக ஊற்றிக்கோங்கன்னு சொல்லி அவங்களே வச்சுட்டு போயிட்டாங்க. சாப்பிட்டு வீட்டுக்கு வந்து தூங்கி எழுந்திரிச்சிட்டு மறுநாள் கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு அன்னதானமாக வாங்கி சாப்பிட்டோம். இது வந்து ஷார்ட்ஸ் வீடியோ ஷேர் பண்ணியிருப்பேன், அதை தான் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா லாங் வீடியோ எதுவும் எடுக்கலை. பொங்கல் வந்து நாங்கள் மூணு பேர், எங்கள் மாமியார், நானும், என் தங்கச்சி மூணு பேர் வச்சோம் ஒரு பொங்கல். அதுதான் வேலை. ஏன்னா லாங் வீடியோ எடுக்க முடியல, அதனால தான் ஷார்ட்ஸ் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். நிம்மதியாக நல்லா கையெடுத்து குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு மூணு மணி வரையும் அங்கனே உட்காந்துருந்துட்டு ஒவ்வொருத்தராக தான் வீட்டுக்கு போனோம். ஏன்னா வீடு பக்கம்தான், அதனால் நடந்தே போயிட்டோம். பொங்கல் தூக்கிட்டு வரும்போது செப்பல் போட்டு வரல, அதனால் போகும்போதும் செப்பல் இல்லை. இந்த சூடாக இருந்தது, அவ்வளோ ஒரு சூடு. இங்கேனா வீட்டுக்குள்ளேயே இருந்துக்குவோம், அங்கேனா அப்படி இல்லை, வழியே போகிறதுனால வெறுங்கால்லையே தான் போனோம். மறாவது நாள் சனிக்கிழமையே பார்த்திங்கன்னா நான்வெஜ் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வெங்காயத்தை மட்டும் உளிச்சு கொடுத்துட்டு வெளியில் போய் அவ பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டா. நைட்டே இந்த மளிகை சாமான்லாம் ஒன்று ஒன்று இல்லாதது வாங்கிட்டு வர சொல்லியிருந்தோம், வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மட்டன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. வெங்காயத்தை உளிச்சு கொடுத்துட்டு என் வேலை முடிஞ்சதுன்னு போய் உட்காந்துக்கிட்டா. பாத்திரம் விளக்குவா. சமையல் வேலை என்னோடது, பாத்திரம் தேய்க்கிறது மற்றதெல்லாம் எங்கள் மாமியாரும் என் தங்கச்சியும் செஞ்சுருவாங்க. நான்வெஜ்ஜு நான் தான் செய்யணும். செலவரைச்சி தண்ணி குழம்பு மாதிரி வச்சேன். கிட்டத்தட்ட பத்து பேருக்கு சமைக்கணும். நானும் பத்து பேருக்கு சமைச்சிட்டே தான் இருக்கேன். ஆனால் அந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த கொஞ்சமாக வைக்கிறதுல வர மாட்டேங்குது. எப்படியாவது வச்சிடணும். ஆனால் நான்வெஜ்ஜை எப்படியோ கிண்டி கிழங்கெடுத்து டேஸ்ட்டு கொண்டு வந்துடுவேன். இந்த வெஜ்ஜு ரெசிபி செய்யும்போது டேஸ்ட்டு வராது பார்த்துக்குங்க, ஓரளவுக்கு வராது. இருந்தாலும் அதையும் மேனேஜ் பண்ணி கொண்டு வந்துடுவேன். குழம்பு மட்டும் வச்சாலாம் பத்தாது, ஒரு நேரத்தோட காலியாயிரும். அதனால் குழம்போடு சேர்த்து ரசம் பொரியல் இந்த மாதிரி வச்சு வச்சா தான் ஒரு நேரத்தை கம்ப்ளீட் பண்ண முடியும். நாற்பத்தெட்டு நாளாக சாப்பிடவே இல்லை நான்வெஜ், ஒரு முட்டை கூட சாப்பிடல. இன்றைக்கி நல்லா செஞ்சுட்டு மூக்கு பிடிக்க கழுத்து வரைக்கும் சாப்பிடணும்னு சொல்லிகிட்டு இருந்தேன். தங்கச்சி வந்தா, மட்டனை கழுவி கொடுன்னு சொன்னேன். அப்புறம் கழுவிட்டு இருந்தா. இந்த குக்கர் நிறையா தான் குழம்பு வைக்க போகிறேன். ஒவ்வொரு வேலையாக நடந்துகிட்ருக்கு. இந்த செலவரைச்சி வைக்கிறதெல்லாம் எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது. அப்படியே செஞ்சு செஞ்சு பழகி இந்த மாதிரி தான் செலவரைச்சி வைக்கிறது. அதிகபட்சம் பொடி வாங்கி போட்டு வைக்கிற சொல்லியே கிடையாது.
குக்கரை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி சோம்பு, கருவேப்பிலை, பட்டை, லவங்கம் இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுறணும். என்னோடய ஹைட்டுக்கு எங்கள் சமையல் மேடை தான் எட்டும். அதுக்கு மேலே பாத்திரம் வச்சா எட்டாது. அடுப்பு எட்டி எட்டி பார்த்து தான் பாத்திரத்துக்குள்ளே போட்டு கிண்டுறதா இருக்கும். அதனால் இந்த கிண்டுற வேலையெல்லாம் கொஞ்சம் மெதுவாக தான் இருக்கும். எல்லா ச மசாலாவையும் அரைச்சி ஊற்றி காரமாகி போச்சு. அப்புறமா கொஞ்சமாக தேங்காயை அரைச்சி ஊற்றி எப்படியோ மேட்ச் பண்ணி கொண்டு வந்துட்டேன். ஏன்னா வரமிளகா புதுசு, காரம் எப்படி இருக்குது அப்படின்றது தெரியாமல் அரைச்சி ஊற்றிட்டேன். ஒரே காரம். என்னத்தன்னைக்கு இவ்வளோ நாளாக சாப்பிடாம இருந்து இன்றைக்கி சாப்பிட்றோம், நம்மளே இன்றைக்கி பொழந்து கட்டிடுவாங்கன்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மேட்ச் பண்ணி கொண்டு வந்துட்டேன். பதினோரு மணி ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கு. குழம்பு கொதி வந்துடவும் மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சாறு விசில், நல்லா இல ஆட்டுக்கறி தான், அஞ்சாறு விசில் வச்சு எடுத்துட்டேன். இந்த குக்கரில் ஆவி பிடிச்சி விசில் போடக்குள்ள அதுக்கே ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிரும். இதில் இது ப்ரெஷர் போனதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு அதை விட லேட் ஆயிரும். மெம்பர்ஸ், அதாவது குடும்ப உறுப்பினர்கள் அதிகமாக இருந்தால் இது ஒரு தொல்லை. எங்கள் அம்மாவெல்லாம் சட்டிலே வச்சுருவேன், எத்தனை பேராக இருந்தாலும் நான்வெஜ்ஜு எதாக இருந்தாலும். எங்கள் மாமியாரும் செஞ்சிருவாங்க. ஆனால் நமக்கு அதெல்லாம் ஒன்றும் வரல பழக்கம். காலையிலக்கே மட்டன் குழம்பு வச்சு ரசம் வச்சாச்சு. சாப்பாடும் குக்கரில் வச்சுட்டேன். பசங்களுக்கு தோசை ஊற்றி வச்சுட்டேன். சாப்பிட்டுக்கோங்க, என்ன நேரம் வேணுமாலும் வந்து சாப்பிட்டுக்கோங்க அப்படின்ட்டு ஊற்றி வச்சுட்டேன். அவங்க விளாட்றாங்க விளாட்றாங்க எந்திரிச்சு கண்ணை தொடச்சதுலேருந்து ஒரே விளையாட்டு தான். எப்போயோ சாப்பிடுங்கன்னு ஊற்றி வச்சுட்டு நான் சாப்பிட போயிட்டேன். என் தங்கச்சி அந்த பக்கம் பாத்திரம் விளக்கி வைக்கணும். பதினோரு மணி ஆயிடுச்சு சாப்பிடும்போது. எல்லோரும் நான்வெஜ் சாப்பிட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நாற்பத்தெட்டு நாளாக சாப்பிடாதனால ருசியாக இருக்கா இல்லை இல்லை சமாதானம் பண்ணுறதுக்கு சொல்கிறீங்களான்னு கேட்டேன். எல்லாம் சாப்பிட்டு நல்லா தான் இருக்குது அப்படின்னாங்க. ஊருக்கு போயிட்டாலே இவங்களை சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுன்னு தூண்டிக்கிட்டே குத்திக்கிட்டே இருக்கணும், அப்படின்னா தான் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம், எங்கள் அம்மா ஊருக்கு. என் பசங்க, என் தங்கச்சி பையனை எங்கள் அப்பா வந்து கூட்டிகிட்டு போயிட்டார். நாங்கள் மூணு பேரும் கொஞ்சம் நேரம் கழித்து எக்ஸலில் போனோம். நான், என் தங்கச்சி, தங்கச்சி பொண்ணு. இந்த ஏரியாவில் அந்த மலையில் எங்கள் காலடி படாத இடமே இல்லை. ஆடு மாடு மேய்ப்போம், விளையாடுவோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே போனோம். எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். எல்லாம் உட்காந்துருந்தாங்க. எங்கள் அக்கா வேறு ரெண்டு பேர் இருந்தாங்க. கடலையை பறித்து முன்னாடி வாசலில் காய வச்சுருந்தாங்க. என் பசங்க கடல மேலேயே தான் நடந்துட்டு இருந்தாங்க. என்னம்மா இன்னைக்கு என்னைய ஆட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தேன். அப்புறம் என் தங்கச்சி போனது வந்து புடுக்கு புடுக்கு புடுக்குன்னு கடிச்சு தின்னுட்டே இருந்தா. திங்காதடி, நான்வெஜ் தின்றுருக்கு மந்தாரம் ஆயிரும்னு சொல்லி நானாக சாப்பிடவே இல்லை. அப்புறம் போய் நிம்மதியாக படுத்துக்கிட்டோம். கல்லை கூட்டி உருட்டணும்னு சொல்லி எங்கள் அப்பா உருட்டிகிட்டு இருந்தார். எங்கள் பிள்ளைகளை விரட்டிட்டே கிடந்தார். அளவும் தெரியல, கூட்டவும் தெரியல. என்கிட்ட என்னமோ செய்யுங்கன்ட்டு நானும் நிம்மதியாக கம்முன்னு சேர் போட்டு படுத்துக்கிட்டேன். இந்த கட்டப்பையில் அள்ளி கொடுக்குறேன் அள்ளி கொடுக்குறேன், க கடலையே கொண்டுட்டு போங்க. நீ செமக்க தாம முடியாது, என்கிட்ட அள்ளி கொடுன்னு சொன்னேன். அப்புறம் எனக்கும் என் தங்கச்சிக்கும் அள்ளி கொடுத்தாங்க. அப்புறம் என் அக்கா பொண்ணு போய் காப்பி வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தா. காப்பியெல்லாம் குடிச்சிட்டு திரும்ப எங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஒரு ரெண்டு மணி நேரம் தான் நிம்மதியாக படுத்து எந்திரிச்சிட்டு வந்தாச்சு. வர்ற வழியில் மாந்தோப்பு சூப்பராக பூ விட்டு நல்லா இருந்தது. அங்கே அப்படியே குருவி கூட்டம் கோழி கூட்டம் மாதிரி மயில் மேய்ஞ்சிட்டே இருந்தது. அப்புறம் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thanks for வாட்சிங்.